Ranipet மாவட்டம் சோளிங்கர் தென் வன்னிய தெருவை சேர்ந்த பாஸ்கர் என்பவர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் நிலத்தை குத்தகை எடுத்து விவசாயம் செய்து வருகிறார். இந்நிலையில் அதே பகுதியில் சேர்ந்தவர் செல்வி என்பவர் அவர் வளர்த்து வரும் கால்நடை மேய்ச்சலுக்கு ஓட்டி சென்ற தெரிகிறது. தான் விவசாய நிலத்தின் வழியாக செல்லக்கூடாது என பாஸ்கர் செல்வியை தகாத வார்த்தையில் பேசியுள்ளார். இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் பாஸ்கர் கையில் வைத்திருந்த மண்வெட்டியை கொண்டு செல்வியின் தலையில் பலமாக அடித்துள்ளார். இதில் படுகாயமடைந்த செல்வி சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் மயங்கி கீழே விழுந்ததாக கூறப்படுகிறது. சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் விரைந்து சென்று செல்வியை மீட்டு சோளிங்கர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். பலத்த காயம் என்பதால் மேல் சிகிச்சைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இது சம்பந்தமாக சோளிங்கர் காவல் நிலையத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது. புகாரை ஏற்றுக்கொண்ட போலீசார் இதுவரை பாஸ்கரை கைது செய்யவில்லை என கூறி உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் அண்ணா சிலை அருகே திடீர் என சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த போலீசார் அரை மணி நேர சமரச பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பாஸ்கரை உடனடியாக கைது செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தனர். சாலை மறியலை கைவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். பாஸ்கர் இது போன்ற செயல்களை அடிக்கடி ஈடுபடுவது வழக்கமாக உள்ளதால் கோவில் நிர்வாகம் உடனடியாக குத்தகையை நிலத்தை ரத்து செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். இதனால் அப்பகுதியில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. செல்விக்கு 2 மகன்கள் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
காவல்துறை கண்டுகொள்ளு, கண்டுகொள்ளு. பாஸ்கரை கைது செய். காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு பாஸ்கரை கைது செய். பாஸ்கரை கைது செய்.
காவல்துறையே, காவல்துறையே, கைது செய், கைது செய்,
காவல்துறை, காவல்துறை, கைது செய், கைது செய்.